Hi hello sorry guys, video வந்து எதிர்பாராதமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் மட்டும் நான் தனி வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூடுதல் அசலில் ஒன்பது பை நாலு மடங்கு. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன போல் ரெண்டு மடங்கு அசல் எவ்வளோ தான்? ஒன்பது பை நாலு மடங்கு. இப்போ நாலு மடங்காக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? டூ ஸ்கொயர் நம்ம எழுதுவோம். அப்போ அதே போல் இது எப்படி எழுதலாம்? Three by two whole square மடங்குன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இப்படி எழுதலாம் இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு வட்டி வீதம் கேட்டாங்களே, நம்ம நம்ம என்ன பண்ண எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? ஆர் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். இந்த ஃபார்முலா தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இந்த ஃபார்முலாவை இங்கே நம்ம யூஸ் பண்ணால் ஆர் ஈக்குவல் டு மடங்கு எவ்வளோ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, ஒன்பது பை நாலு தான் நம்ம எப்படி மாற்றிருக்கோம்? த்ரீ பை டூன்னு மாற்றிருக்கோம். அப்போ three by two minus one. ஓகேங்களா? அந்த பவரில் இருக்கிறத எடுத்துன்னு வரக்கூடாதுங்க. ஸோ ம மற்றத்தை எடுத்துன்னு வரணும், ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், கொண்டு வரலாம் பாருங்கள். ஓ ரெண்டு ரெண்டு, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, சாரி மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று தான் வரும். அப்போ ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரடுங்க. அப்போ அடித்தா ஐம்பது, ஓர் ஐம்பது ஐம்பது. அப்போ எவ்வளோ சதவீதம்? ஐம்பது சதவீதம் தான் வட்டி வீதம் வந்து அதுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு மடங்கு அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ எடுத்துக்காட்டு நாலு மடங்குன்னு ஒரு கணக்கு வருதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் இதே தாங்க, அதே எப்படி எடுக்கிறாப்புல இருக்கும்? டூ ஸ்கொயர் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துன்னு ரெண்டு மட்டும் நீங்கள் எடுத்து போடுற போல இருக்கும், வேறு எதுவும் இல்லைங்க. ஓகேங்களா? இப்போது ஒரு ஒரு அசல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளில் நான்கு மடங்காக மாறுது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா கூட்டு வட்டி என்ன கேட்குறாங்க அப்படின்னா அதே தாங்க. அப்போ டூ இயர்ஸில் நாலு மடங்காக மாறுதுன்னா நம்ம எப்படி எழுதலாம்? டூ ஸ்கொயர் மடங்குன்னு எழுதலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை மட்டும் ஆன்சராக எடுத்துக்க போகிறோம். அப்போ ஏற்கனவே நம்ம பயன்படுத்தின ஃபார்முலா தான் R equal to two minus one into ஹண்ட்ரடுங்க. ஓகேங்களா? அப்போ டூ மைனஸ் ஒன் போனால் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ்? நூறு பர்சன்டேஜ் வந்து அதனோட வட்டி வீதம் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஃபார்முலா நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். R equal to two minus one into hundred. சரிங்களா? சரிங்க. ஸோ இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நௌசேனா பவன் என்பது எதனுடன் தொடர்புடையது? ஸோ நௌசேனா பவன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் தொடர்புடையது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன்ஸ் இருப்பாருங்க. இந்திய விமானப்படை, இந்திய ராணுவம், இந்திய கடற்படை, மத்திய அமைச்சரவை. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ சாரி கேஸ், இந்த ரெண்டு கொஸ்டின் தனியாக போட வேண்டியதாயிடுச்சு. ஸோ வீடியோ வந்து ஒரு ஃப்ளைட் மோட் போட மறந்துட்டேன், ஒரு ஃபோன் வந்ததால் வந்து வீடியோ வந்து இதுவாயிடுச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஃபஸ்ட் கொஸ்டின் நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அதை இங்கே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருசூழல் பேரட் முறை அறிமுகப்படுத்தியவர் காஸ்பர்ட் பாகின், அதை நடைமுறைப்படுத்தியவர் வந்து லினியஸ்னு பார்த்தோம். முதல் முதல்ல வந்து விலங்குகளை பிரித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டல் தாங்க. ஓகேங்களா? விலங்குகளை வந்து பிரித்தவர் யாருன்னா அரிஸ்டாட்டல் தான். ஸோ ஆர்ஹெச் விட்டேகர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து உலக வகைப்பாடு. ஓகேங்களா? ஸோ ஐந்து உலக வகைப்பாடு சொன்னவர் தான் ஆர்ஹெச் விட்டேகர். இதெல்லாம் இங்கே அப்படியே ஞாபகம் வச்சுங்க, அங்கே சொல்ல நான் மறந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த இதுமாதிரி ரெண்டு வீடியோ போகிறத நான் தவிர்த்துறேன். இந்த ஒரு டைம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. Thank you guys.